வணக்கம் மகளே. நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியை சேர்ந்தவங்க தான் ஜெனிஃபர் கிளாடிஸ். இவங்களுக்கு வயது முப்பத்தைந்து. இவங்களுக்கு திருமணமான கொஞ்ச நாள்லேயே கணவனுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. இவருடைய கணவருக்கு இவருடைய நடத்தையின் மீது சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இதனால கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்திருக்கு. அந்த சமயத்தில் ஜெனிஃபர் கிளாடிஸ் கர்ப்பமாக இருந்திருக்காங்க. இதனால குழந்தை பிறந்துச்சுன்னா இந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிரும், கணவன் மனைவி ஒன்றாக சந்தோஷமாக வாழுவாங்க அப்படின்னு சொல்லி இரு தரப்பினுடைய பெற்றோர்களும் உறவினர்களும் நினைச்சிருக்காங்க. ஆனால் குழந்தை பிறகு இவங்களுடைய பிரச்சனை அதிகமாக தான் ஆச்சு, குறைஞ்ச பாடியில். தினமும் ரெண்டு பேருக்குள்ள சண்டை ஏற்பட்டிருக்கு. இதனால் வெறுத்து போன ஜெனிஃபர் கிளாடிஸ் வந்து இனி நான் உன்னோட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி கணவனை பிரிந்து கூடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட காசிமயில் பகுதியில் வாடகைக்கு ஒரு வீடு பிடித்து அங்கு குடிபெயர்ந்துட்டாங்க. அந்த வீட்டுடைய உரிமையாளர் தான் அலி. அவருக்கு முப்பத்தெட்டு வயதாகுது. அவருடைய ஃபேமிலி எல்லாமே வந்து கேரளாவில் இருக்காங்க. அவருக்கு மனைவி குழந்தைகள் எல்லாமே வந்து கேரளாவில் இருக்காங்க. இவருடைய சொந்த வீடு வந்து கூடலூர் நகராட்சி காசிமயில் இருக்குது. அந்த வீட்டில் தான் வந்து இவர் தங்கியிருக்காரு. அங்கிருந்து வேலைக்கும் போயிட்டு வராரு. இந்த வீட்டுடைய மாடியில் தான் வந்து ஜெனிஃபர் கிளாடிஸ் வந்து வாடகைக்கு குடியிருந்திருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து ரெண்டு பேருமே வந்து நட்பாக பழக ஆரம்பிச்சிருக்காங்க. அலியும் ஜெனிஃபர் வந்து நட்பாக பழக ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த நட்பானது ரெண்டு பேருக்குள்ள வந்து தகாத உறவாக மாறியிருக்கு. மனைவியை பிரிந்து வாழும் அலிக்கும் ஜ கணவனை பிரிந்து வாழும் ஜெனிஃபருக்கும் உடல் தேவை ஏற்பட்டதால் ரெண்டு பேரும் நெருங்கி பழக ஆரம்பித்து அடிக்கடி உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. இப்படியே தினமும் உல்லாசம் அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஜெனிஃபர் கிளாடிஸ் வந்து அலியை வந்து என்ன திருமணம் செஞ்சுக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அலியும் வந்து சரி, இப்போதைக்கு எனக்கு சூழ்நிலை சரியில்லை, நான் அவனை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படியே காலத்தையும் வந்து போக்கிட்டே இருந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் வந்து தினமும் உல்லாசத்தையும் அனுபவிச்சுட்டே வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அதாவது கடந்த நேற்று முன்தினம் வந்து ஜெனிஃபர் கிளாடிஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அலி கீழே இருக்கக்கூடிய கீழ் வீட்டில் இருந்த அலியுடைய அதாவது வீட்டு உரிமையாளர் அலி கிட்ட போயிட்டு என்னை திருமணம் செஞ்சுக்கிற திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்னை எப்போ தான் நீ வந்து திருமணம் செய்வ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த சமயத்தில் அலி வந்து மது போதையிலும் இருந்திருக்காரு. அப்போ வந்து அலி வந்து இல்லை, நான் இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ என்ன யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்னு பார்க்குறியா, என்னை நீ எப்போ தான் நீ திருமணம் செய்வ, உன்னுடைய உனக்கு உனக்கு உன்னுடைய சுகத்துக்காக என்னை நீ பயன்படுத்திகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி ஜெனிஃபர் வந்து சண்டை போட்டிருக்காங்க. அப்போ வந்து அலி சொல்லியிருக்காரு, எனக்கு குடும்பம் குழந்தைகள்லாம் இருக்குல்ல, அவங்களையும் நான் பார்க்கணும்ல அப்படின்னு அலி வந்து சொல்லியிருக்காரு. அப்போ தான் ஜெனிஃபர் வந்து கோபத்துடைய உச்சிக்கே போயிருக்காங்க. உனக்கு குழந்தை குட்டிலாம் இருக்கிறது தெரியாமையா என் கூட நீ படு படுக்கையில் படுத்துட்டு இருந்த, என்னோட கட்டிலில் நீ நெருக்கமாக இருக்கும்போது உனக்கு உன் குடும்பம்லாம் தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபர் வந்து அலி கூட வந்து சண்டை போட்டிருக்காங்க. இதனால் வாக்குவாதம் முற்றி கைகலப்பாக மாறி அலி வந்து ஜெனிஃபரை வந்து கொலை செஞ்சிட்டாரு. தன்னை தொடர்ந்து திருமணம் செஞ்சுக்க திருமணம் செஞ்சுக்க அப்படின்னு கட்டாயப்படுத்தி வந்ததால் அலி வீட்டில் இருந்த கத்தியை எடுத்து வந்து ஜெனிஃபருடைய கழுத்து மற்றும் கையில் வெட்டியதில் கிளாடி ஜெனிஃபர் கிளாடிஸ் வந்து சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக விழுந்துட்டாங்க. அதன் பிறகு அலி வந்து அவரை கொலை செய்த அந்த கத்தியோட நேராக கூடலூர் காவல் நிலையத்துக்கு சென்று போலீசார்கிட்ட சரணடைஞ்சிருக்காங்க. என்னுடைய வீட்டில் குடியிருந்த ஒரு பெண்ணோட எனக்கு தகாத உறவு ஏற்பட்டது, அதனால் நானும் அந்த பெண்ணும் அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்தோம். அந்த பெண் தொடர்ந்து என்னை வந்து கட் கலி கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து என்னை வற்புறுத்திட்டு வந்தா. எனக்கும் குடும்ப குட்டி இருக்குது அப்படின்னு நான் சொல்லி பார்த்தேன். ஆனால் அவள் கேட்குற மாதிரி இல்லை. இதனால் எங்களுக்குள்ளே வந்து தகராறு ஏற்பட்டது. இதனால் ஆத்திரத்தின் உச்சியில் இருந்தனா போதையில் இருந்ததால் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் என்னுடைய வீட்டில் இருந்த கத்தி எடுத்து அந்த பெண்ணை நான் குத்தி கொலை செஞ்சுட்டேன், அவருடைய சடலம் வந்து என்னுடைய வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸார்கிட்ட போய் வந்து சரணடைகிறாரு. உடனே போலீசாரும் சம்பவ இடத்துக்கு சென்று இறந்து கிடந்த ஜெனிஃபருடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கூடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.